ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடே வாழ்த்துகிறேன். சுகமாயிருப்பீர்களாக, சந்தோஷமாயிருப்பீர்களாக. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கூடாமல் பலமுள்ள ஆவி, அன்புள்ள ஆவி, தெளிந்த புத்தியுள்ள ஆவியை தந்திருக்கிறார். ஆகையினாலே எந்த சூழ்நிலையிலும் பயப்படாதபடி முன்னேறி செல்ல கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. 143ஆம் சங்கீதத்தில் 10ஆம் வசனத்தில் இவ்விதமாய் சொல்லியிருக்கிறது, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செவ்வையான வழியில் நடத்துவாராக. அவர் செவ்வையான வழியிலே நம்மை நடத்தும் பொழுது நமக்கு நடக்கின்ற காரியம் என்னவென்று கேட்டால், அவருக்கு பிரியமானதை செய்ய தேவனாகிய கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு போதிக்கிறார். வேதத்தில் சொல்லியிருக்கிறது, பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, உம்முடைய ஆவியினாலே ஆகும். இப்ப நம்ம பலவான்களா இருக்கிறதுனால எதையும் சாதிச்சிட முடியாது. பராக்கிரமம் இருக்கிறதுன்னு சொல்லி எதையும் சாதிச்சிட முடியாது. கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை இருக்கிறது. அப்ப தேவனுடைய ஆவி ஒரு மனுஷனுக்குள்ளே வாசம் பண்ணும் பொழுது அவனுடைய வாழ்க்கையில நடக்கின்ற வழியிலே தப்பாமல் நடக்க தேவன் அவனுக்கு கிருபை தருகிறார். ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரத்தில் நாம் வாசித்தால் சொல்லியிருக்கிறது, எவர்கள் கர்த்தருடைய ஆவினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவ புத்திரராயிருக்கிறார்கள். They are the sons of God. If you and I are led by the Spirit, then we are the sons of God. தேவ புத்திரர் என்று சொல்லும் பொழுது அதனோடு உள்ளதான சகல ஆசீர்வாதமும் அவர் அதனோடு கூட உள்ளதான சகல உரிமைகளும் தேவன் நமக்கு தந்தருளுகிறார். யார் ஆவியின்படி நடக்கிறார்களோ அவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை. ஸோ இந்த நாளிலே உமக்கு பிரியமானது செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன். பிரியமானது செய்ய எனக்கு போதிக்கிறது யாரு? உம்முடைய நல்ல ஆவி என்னை செவ்வையான வழியிலே நடத்துவாராக. ஸோ இந்த கால வேளையில தேவனுடைய ஆவினாலே நீங்கள் உயிர்ப்பிக்கப்படுவீர்களாக. இந்த திங்கட்கிழமை சோர்வுகள் நீக்கப்படுவதாக, பயங்கள் நீக்கப்படுவதாக, தீமைகள் நீக்கப்படுவதாக, எவைகள் பாவங்கள் நீக்கப்படுவதாக, அசுத்தங்கள் நீக்கப்படுவதாக, அதற்கு பதிலாய் தைரியம் நம்மை ஆட்கொள்வதாக, அதற்கு பதிலாக கர்த்தருக்கு பயப்படும் பயம் நம்மை ஆட்கொள்வதாக.
தீமை விட்டு விலகும்படி தேவன் நமக்கு உதவி செய்வாராக. பிரியமானது செய்ய, கர்த்தருக்கு பிரியமானது செய்ய தேவனுடைய ஆவியானவர் இந்த நாளிலே நமக்கு ஒத்தாசை செய்வாராக. உமக்கு பிரியமானது செய்ய எனக்கு கற்றுத்தாரும் தேவனே என்று ஃபாதர் பாடின பாட்டு இந்த நாளிலே உங்களுக்கு ஞாபகம் வரட்டும். அது ஜெபமாய் மாறட்டும், அது அனுபவமாய் மாறட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தைகளுக்காய் நன்றி. இந்த வார்த்தைகளின்படி என்னை எங்களை நடத்தும், உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும். நீரே நல்ல தேவன். உமது நல்ல ஆவி எங்களை நாள்தோறும் வழி நடத்த கிருபை தாரும். எங்கள் தேசத்தின் மேல் உள்ள கர்த்தாவே ஆக்கினைகள் நீக்கப்படட்டும், கஷ்டங்கள் நீக்கப்படட்டும், சீக்கிரமா எங்கள் தேசம் திறக்கப்படட்டும், உங்க நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். வார்த்தைகளின்படி கர்த்தர் உங்களை இந்த நாள் முழுவதும் நடத்துவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.